கலை உலக பெண் சிங்கம், கற்பனைக்கும் எட்டாத தங்கம் ஆயிடுற. ஏது மதுரை நாட்டியக்காரி மான்வழியை மண்டியிட்டு சுணங்க செய்த, ஓஹோ வணங்க செய்த மாபெரும் கலையரசி சித்ரா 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 சுத்ரா. எனது பாதக கொடி நடனக்காரி.
ஏன் ஒழுங்கா படியா.
ஓஹோ பாதர கொடியோ, பாதர கொடி நடனக்காரி பல்வலியை தன்.
யோ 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 யோ.
யார் நீ?
சித்ராவின் தோழி
சித்ராவின் கோழியா? உன் பேரு?
மங்கையர்கரசி.
மங்கையர் கடைசி. சின்ன இருக்குது கோழி மங்கையர் கடைசி. வர வேற அவன் என்ன மிருகங்கள்லாம் தொங்க விட்டுருக்கீங்க எப்படி?
மிருகங்க இல்ல, இவ்வளவும் கலைக்கு கொடுத்த பரிசுகள்.
ஆமா ஆமா, கலை உலக பெண் சிங்கம் இல்ல. ஆமா, சிங்கத்துக்கு கலைய பத்தி தெரியாத கொலைய பத்தி தானே தெரியும்.
யோ, நாட்டியத்தை பத்தி உனக்கு என்னையா தெரியும்?
பார்க்க தெரியும், அவ்வளவுதான்.
எங்க கலையரசி நாட்டியத்தை பாத்திருக்கியா?
நான் ஒரு கழுதையும் பார்த்தது இல்ல.
ஏய், மரியாதையா பேசு. ஏய் போயா, மரியாதையா பேசு.
பாத்துக்கலாம்.
எனக்கு கோவம் வந்து என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. கையே ஆடுது.
கை மட்டும்தான் ஆடுதா? சரிதான், நாட்டியம் ஆடுறவங்களுக்கு கை கால் எல்லாமே ஆடணும். நீ நாட்டியக்காரி இல்ல ஒன்று இருக்கு, நாட்டியக்காரி இல்ல ஒன்று இருக்கு.
யோ, நீ வம்புக்கு இழுக்கிறதுக்கா வந்திருக்கியா?
நான் ஒண்ணு வம்பு கொடுக்க வரல. இந்த பட்டயங்கள்லாம் உள்ள எடுத்த மாட்டேன்.
அத சொல்றதுக்கு நீ யாரு?
கட்டுப்பட்டா கட்டுப்பட்டா, நீ யாரா கட்டுப்பட்டா? நீ பல காலமா அந்த பல காலத்தை நீ யாருன்னு கேட்டதில்ல. மரியாதையா சொல்றேன், உள்ள எடுத்து வைக்கிறியா இல்லையா? நீ முடியாதா?
முடியாது.
வா சிறைச்சாலைக்கு வா.
யோ விடியா, என்ன விடியா, என்ன எந்த ஆம்பளையும் தொட்டதில்லை, விடியா.
முடியாது, உன் கையில விலங்க மாட்டி சிறைச்சாலையில அடைக்காம விட மாட்டேன். நிஜமாவா? என்ன மாதிரி பாக்கியசாலி இந்த உலகத்துல ஒரு பயம் கிடையாது.
என்னது?
ஆமா, இப்ப நீ சொன்னியே ஒருத்தரும் தொட்டதில்ல. ஐயோ, நான் அமிர்தம் சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு.
ஏயா, நீ சண்டைக்கு வந்தியா சரசமாட வந்தியா?
சண்டைக்கு தான் வந்தேன், சரசத்துக்கு வந்துட்டேன்.
சண்டைக்கு வர வேண்டாம், சரசத்துக்கு வர வேண்டாம். நீ சொன்ன மாதிரி அந்த பட்டயங்கள்லாம் கழட்டி உள்ள வச்ச.
வேண்டாம் வேண்டாம், எல்லாம் வெளியில இருந்தா தான் அழகா இருக்குது, உள்ள வைக்க வேண்டாம், இங்கே இருக்கட்டும்.
என்னையா இது திடீர்னு மாறிட்ட?
இந்த விஷயத்துல எந்த ஆம்பளையும் மாறித்தான் ஆகணும். அதான்
வந்து நீங்க ரொம்ப களைச்சி போயிருக்கீங்க, ரொம்ப பேசிருக்கீங்க. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது தரட்டுங்களா?
குடிக்க அந்த பழக்கம் எனக்கு கிடையாது.
அப்படியா? அப்போ வேற ஏதாவது குடுக்கட்டுங்களா?
நீ பிரியப்பட்டு எது கொடுத்தாலும் நான் வாங்கி.
சரி.
சசனி சசனி பசனி.
அடடே, என்னங்க தெருவில் நிக்கிறீங்க?
பிச்சைக்கு நிக்கிறான்.
உள்ள வாங்க, கோச்சுக்காதீங்க, வாங்க.
அதெல்லாம் நான் எங்கேயும் வர்றாப்புல இல்ல. நான் இப்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு அங்க இருக்கா? ஆமா, எதை பத்தி ஆராய்ச்சி?
அதாவது கையாலையும் காலாலையும் ஆடிவிட்டாங்க. அதை விட வேற எதால ஆடுனா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓஹோ, ஏன் இந்த உதகுத வாங்கினா ஆட்டம் பல விதமா வரும்.
ஆஹா, பல விதமா வருமா? இந்த உதயம் என்ன மறக்கலையா நீ? இந்த பாரு, அன்னைக்கு இங்க வந்து என்னமோ உங்ககிட்ட பேசினா ஏதோ நடந்தது, சரிதான்னு போயிட்டேன். இப்ப நான் வீதியில நிக்கிறேன். இப்ப ஏதாவது வம்பு பண்ணா நான் அப்புறம் பொல்லாதவன் ஆயிடுவேன்.
இத பாருங்க, அதெல்லாம் மறந்துடுங்க. ஆமா, அன்னைக்கு உங்களுக்கு நாட்டியம் தெரியுமான்னு கேட்டனே, எனக்கு நாட்டியம் தெரியாது, பார்க்கத்தான் தெரியும்னு போய் தானே சொன்னீங்க. அடே எப்பா, உங்க இளவரசர் என்ன பிரமாதமா ஆடுறாரு. அவரு கூட இருக்கிற உங்களுக்கு நாட்டியம் தெரியாம இருக்குமா? அன்னைக்கு நீங்க
தெரியும். இப்ப யாரு தெரியான்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்ல விடலையே நீ. சொல்லலாம்னு ஆரம்பிச்சேன், என்னமோ குடுக்கறோம்னு சொன்னேன், சரி குடுன்னு குடுத்தா வாங்கிட்டு போயிட்டேன், அவ்வளவுதான்.
அதெல்லாம் மறந்துடுங்க. அதனால நான் உங்ககிட்ட மாணவியா இருக்கலாம்னு ஆசைப்படுறேங்க.
நிஜமாவா?
ஆமாங்க, ஆமா.
நிஜமா? என்கிட்ட மாணவியா இருக்கணும்னு தானே நான் இவ்வளவு பாடுபடுறேன். இரு இரு.
நான் மட்டும் இல்லைங்க, அம்மா கூட.
இந்த வயசுல உங்க அம்மாவுக்கு இதுக்கு ஆட்டம்?
அட எங்க சித்ரா அம்மா சொல்றேங்க, அவங்க கூட உங்க இளவரசர்கிட்ட நாட்டியம் கத்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. பாருங்க, நீங்க எப்படியாவது இதுக்கு ஏற்பாடு செய்யணும்.
ஐயோ ஐயோ, அது முடியாதே.
ஆமாங்க. ஏங்க?
அவர் ரொம்ப கோபக்கார மனுஷன், ஏதாவது சொன்னோம்னா சண்டைக்கு வந்துருவாரு அவரு.
ஐயோ,
இந்த பார், சந்தர்ப்பம் பார்த்து சொல்ல வேணும். இந்த பார், என்கிட்ட மாணவியா இருக்கணும்னா ஒரு நிபந்தனை.
என்னங்க?
நான் கத்து கொடுக்கும் போது கையில கால்ல கன்னத்துல எல்லாம் என் கைப்படும். நம்ம தப்பா எடுத்துக்கப்படாது. கலை கலை
தொலை.
வலை வலை.
அங்க பாருங்க, யாரோ வராங்க.
ஐயோ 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 ஐயோ, இப்படி பார்த்துட்டு போறாளே. இப்பதான் விஷயம் புரியுது. படத்துல கூட ஒரு பொம்பளை இருக்குது, நமக்கு அது இல்லையே. அது இருக்கணும்னா நாட்டி ஆட தெரியணும், அது நமக்கு வர மாட்டேங்குது. தெரியாதனமா வாக்கு கொடுத்து விட்டேன். முயற்சி பண்ணி பார்ப்போம். இகழ்ச்சி அடையார் முயற்சி உடையார்னு சொல்லியிருக்காங்க. அம்மா, தை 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 தை.
ஏய், என்ன கலையை கயத்தை கட்டி எடுக்கிற?
இழுத்தாலும் வரமாட்டாங்குதே, அது உங்ககிட்ட எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கு.
ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு கலை இருக்கும். உங்ககிட்ட தான் இந்த கலை இருக்குல்ல, அது போதாது. இதெல்லாம் உனக்கு எதுக்கு?
எதுக்கா? நான் ஒரு மாணவிக்கு நாட்டியம் கத்து கொடுக்கறதாக வாக்கு கொடுத்துருக்கேன்.
மாணவிக்கா?
இல்ல இல்ல, மாணவன் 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 முதல்ல வேலையை போச்சு மாணவன்.
அப்ப ஒண்ணு செய், அவன் காலில் கயத்தை கட்டி எடுக்காத, கழுத்துல கயத்தை கட்டி எடு.
இளவரசி இளவரசி இளவரசி, நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணுமே.
என்னது?
மாணவனுக்கு நான் கத்து கொடுத்துறேன், மாணவனுடைய எஜமானுக்கு நீங்க கத்து கொடுக்கணும்.
அதெல்லாம் முடியாது,
இளவரச, சமயத்துல கை விட்டுறீங்களே. இந்த பாருங்க, ஊர்ல உள்ளவங்க எல்லாம் உங்களுடைய வலது கையை நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நீங்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா என் கை ஒடிஞ்சு போகும், அதோட பல விஷயம் அடிபட்டு போகும்.
என்னால முடியாது. பழைய
இளவரச, இந்த பாருங்க, செத்து போன எங்க அம்மா மேல ஆணையா சொல்றேன், ஆக போற எங்க அப்பா மேல ஆணையா சொல்றேன், கடைசியா என் மேல ஆணை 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 வச்சாச்சு.
ஏய், பேசாம இருக்க மாட்டேன்.
கண்டிப்பா சொல்லி ஆனு.
என்ன?
நீங்க தலையில அடிச்சீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா, மாணவன் யாரு?
மாணவன் இல்லைங்க, மாணவி.
ஏய் மாணவியா?
உங்களுக்கு கூட தெரியுங்க, நம்ம சித்ரா இல்ல, அவங்க தோழி. தோழிக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், சித்ராவுக்கு நீங்க சொல்லி விடுங்க. உனக்கு தெரியாத சில நடனங்கள்லாம் சொல்லி தர்றேன்.
சரி.
இந்த பார், ஊசி நடனம், பாசி நடனம், காசி நடனம் தெரியுமா?
ஊசி பாசி காசி.
ஊசி நடனம் ஊசி மேல நின்னு ஆடணும். பாசி நடனம் பாசிலேயே ஆடணும், வலிக்கு கீழே விடப்படாது. காசி நடனம் அதாவது காசிக்கு போவாங்கல்ல, அது நடனம் ஆடிக்கிட்டே போறது.
ஆமா
அது இப்ப வேண்டாம், வயசானதுக்கு அப்புறம் அதை கத்துக்கும். இப்ப ஊசியும் பாசியும் கத்து தர்றேன்.
ஆமா, ஊசி மேல எப்படிங்க ஆடுறது? கால்ல குத்தும் இல்ல?
குத்தப்படாது, அந்த மாதிரி ஆடணும். அதெல்லாம் எனக்கு தெரியும், கத்து வச்சிருக்கேன் நானு. கலைக்காக உயிரை விடுவேன்.
அப்படியா?
ஆமா, ஊசிய கொடு.
எங்க விடுங்க ஊசியா?
உயிரை உயிரை விடணுமா? நல்லா பாத்துக்க. இதுவரையில ஊசி மேல நின்னு தவம் தான் பண்ணிருக்காங்க. இப்ப நான் நாட்டியம் ஆட போறேன். யாருமே செய்ய முடியாத ஒரு சாதனையை நான் செய்ய போறேன். பாரு.
வேண்டாங்க வேண்டாம், நீங்க ஆடுவீங்கன்னு எனக்கு தெரியுது. வேண்டாங்க, காலை குத்திடும்.
சொன்னா செஞ்சு காமிச்சிடணும்.
ஐயோ வேண்டாங்க, ஐயோ நான் தெரியாம சொல்லிட்டேனே.
பேசாம இரு. முடியாது முடியாது.
வேண்டாங்க வேண்டாங்க.
சும்மா இரு, சும்மா இரு.
என்னங்க இது? ஐயோ எனக்கு பயமா இல்ல.
பாரு பாரு. தாம் தித்தாம்.
நிறுத்துங்க. இதான் ஊசி நடனா?
ஆமா,
ஊசி மேல நிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன மிதிக்கிறீங்க?
இப்ப நிக்கிறேனே, நின்னுதானே ஆடுறேன். தாம் தாம்னு.
சரி சரி நிறுத்துங்க. ஊசி நடனம் பார்த்தாச்சு, பாசி நடனத்தை காட்டுங்க.
ஐயோ, அது ரொம்ப கஷ்டமாச்சே, திடீர்னு பண்ண முடியாதே.
அதுவும் ஊசி மாதிரி தான் இருக்கும்.
இரு,
சி பாசி.
என்ன இருக்கு? பாசி.
ஆமா. யோ நிறுத்தியா உன் நடனமும் நீயும். யோ கிண்டலா பண்ற? நாட்டியம் தெரிஞ்சா சொல்லி கொடு, இல்ல நான் போறேன்.
அட தமாஷ் பண்ண அப்படி கோவிச்சுக்கிறியே. இரு, அருமையான அழகு நடனம் கத்து தர்றேன்.
சொல்றதையாவது ஒழுங்கா சொல்லி தொலை. அழகு இல்ல அழகு.
இல்ல, திருவிழாவில நாக்குல கம்பிய குத்திக்கிட்டு ஆடுவாங்க, அதுக்கு பேரு தான் அழகு நடனம்னு சொல்றது. இந்த மாதிரி கம்பி நல்லா பாத்துக்க, பயமா இருக்கும்.
ஐயோ ஐயோ, என்னையா நாக்க வலிக்கல?
நாக்குல குத்தி இருந்தாலும் வலிக்கும், இது சுத்தில இருக்கு பாத்தியா?
அட ஆமா.
ஆரம்பிக்கலாமா? காலை தூக்கி நின்று.
இருங்க இருங்க, பாடுறது காலை தூக்கி கைய கவனிங்க.
ஓஹோ, கைய கவனிக்கிறேன். ஆமா, நான் பாடி நீ இல்ல ஆடணும், நான் எப்படி ஆடலாம்? நான் குருநாதல்ல.
ஆமா ஆமா, நீங்க தானே குரு. குருவே,
என்னப்படி நடப்பாயா? பாட்டுமா? காலை தூக்கி நின்று ஏன் நிக்கிற ஆடு.
எந்த காலன்னு?
எதையாவது ஒரு காலை
எதையா?
காலை தூக்கி நின்று. ஐயோ, காலை தூக்கி நின்று நீ விழுகிறிய நீயே.
ஆமா ஆமா, நிக்கிறேன் நிக்கிறேன்
எங்க காலை தூக்கி நின்று. ஐயோ, உனக்கு நாம் அதாவது உனக்கு இது வராது.
நிக்க.
என்ன, முதல்ல நாட்டியத்துல உள்ள முத்திரைய சொல்லி தர்றேன், அப்புறம் நாட்டியம் சொல்லி தர்றேன்.
ஆமா, நீங்க முத்திரையை சொல்லுங்க.
பாத்தியா, கையப்பார் கையப்பார். இதான் கிளி முத்திரை.
என்ன கிளியா?
கிளி கிளி கிளி.
குருவே, இதுதான் கிளி. கிளி தெரியுமா?
எங்களுக்கு தெரியாதா? இதான் கிளின்னு தெரியாத? நான் சொல்றது அந்த காலத்து கிளி.
ஓஹோ, நாய் முத்திரைக்கு பேரு கிளியா?
அது இருக்கட்டும். இந்த பார், மீன் மீன் முத்திரை.
ரெண்டு மீனா? மீன்
மச்ச மச்ச அவதாரம் இல்ல
குருவே, இதுதான் மீன். இங்க பாருங்க எப்படி மீன்.
எங்களுக்கு தெரியாது, சொல்லிவிட்டீங்க நீங்க. இதான் மீனுன்னு தெரியாதா? மீன் நான் சொல்ற மீன் இப்ப இல்ல. ஒதுங்கி நம்ம மங்கையர்கரசி மங்கையர்கரசி மங்கையர்கரசி. அட இங்கதான் நீ உன்னை தேடி தான் வந்தேன் நானு. அது இளவரசர் கூட அவசரமா ஊருக்கு போறேன், உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சொல்லாம போயிட்டா கழுத நீ கோவிச்சுக்குவிய.
என்ன கழுதையா?
காதலிக்கிறதுக்கு முன்னாலதான் கண்ணே மணியே இதெல்லாம் சொல்றது. காதலிச்சதுக்கு அப்புறம் கழுதையா குதிரை யானை இதெல்லாம் உண்டு.
வருவீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்தா நீங்க வரல. அப்போ ஒருத்தர் வந்தார். வந்து முள்ள என் பக்கத்துல உட்கார்ந்தார். எனக்கு என்னமோ மாறி இருந்தது. நான் அப்படியே நகர்ந்துகிட்டேன். அப்புறமா என்னை இப்படியே குறுகுறுன்னு பார்த்தார். எனக்கு உடம்பெல்லாம் என்னமோ மாறி இருந்தது.
எப்படி எப்படி பார்த்தா எப்படி பார்த்தா எப்படி பாரு பாக்குறியா நீ?
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. என்ன இப்படியே பார்த்தார்.
ஐயோ, எனக்கு என்னமோ மாதிரி இருக்க.
அப்புறம் முள்ள அவர் கையை எடுத்து என் கன்னத்தை தொட்டார்.
ஐயோ ஐயோ,
எனக்கு வெக்கமா இருந்தது.
இருக்க வெக்கமா.
அப்புறம் என்ன கல்யாணம் கட்டிக்கிறியான்னு கேட்டார்.
கேட்டுவிட்டானா கேட்டுவிட்டானா? என்ன சொன்ன நீ?
எனக்கு அப்ப உடம்பெல்லாம் என்னமோ மாதிரி இருந்தது.
நீ என்ன சொன்ன நீ?
நான் வந்து கட்டிக்கிறேன் நீட்டேன்.
சொல்லிவிட்டியா சொல்லிவிட்டியா நீ? சண்டாளி சண்டாளி, ஏய் எனக்கா தோண மாட்டேனே. உன்னை சொல்லப்படாது. இருந்தெல்லாம் ஒன்ன காதலிச்ச பாரு. என் புத்தில அடிச்சுக்கணும், என் புத்தில அடிச்சுக்கணும். அது கூட சரியில்லை. நான் உன்னை காதலிக்கிறேன்னு தெரிஞ்சு அந்த பையன் வந்து என்னை கட்டிக்கிறான்னு உன்னை கேட்டான் பாரு. எங்க அவன் யாரு?
சொல்ல மாட்டேன்.
சொல்லிடு, எனக்கு வெறி பிடிச்சுக்கிட்டு சொல்லியா நீ?
ஏன் சொன்னா என்ன செய்வீங்க?
என்ன செய்வானா? அவன் காதை புடிச்சு திருகி இந்த இடத்துல 300 தோப்புக்காரன் பொடிச்சிருவானா? தோப்புக்காரன் பொடிச்சிருந்தேன் 300 தோப்புக்காரனா.
ஐயோ, உங்களுக்கு நிஜமாவே கோவம் வந்துட்டுதா?
ஆமா, யாரவன் சொல்லு.
இதெல்லாம் நம்புறீங்களா?
பின்ன
ஐயோ, இதெல்லாம் கனவுலிங்க, கனவுல.
கனவுலையா? ஐயோ, அதை விட தப்பாச்சே, தப்பாச்சே. அது கனவுல வரப்படாதவன், கனவுக்கு கட்டுப்பாடா கிடையாது. யார் அவன் பேரு? அவன் பேரு
சொல்ல மாட்டேன்.
இந்த பாரு மகா சொல்லிடு, நீ சொல்லிடு.
வந்து அதாங்க இளவரசர் கூட வருவாரு.
எத்தனையோ பேர் வர்றான், அவன் பேர் இல்லையா?
பேர் வந்து பேர் சொல்லக்கூடாதுங்க.
இந்த பாரு அடிச்சிரும் சொல்லு நீ.
அதாங்க பலகாலமா வந்துகிட்டு இருக்காரு.
பல காலம் வந்துகிட்டு இருக்க, நான் ஒருத்தன் தானே. நான் தான் பல காலம் வந்துகிட்டு இருக்கேன்.
சரி சரி, உட்காராதீங்க, எழுந்துருங்க. தோப்புக்கரணம் போடுங்க.
சும்மா இல்லை விளையாடு.
அதெல்லாம் முடியாது, போடுங்க தோப்புக்கரணம்.
எதுக்கு தோப்பு வரணும்?
ஏன் நீங்க தானே சொன்னீங்க, போடுங்க.
என்ன என்ன சொன்ன?
நான் கோவமா தான் சொல்றேன், தோப்புக்கரணம் போடுங்க.
அட இன்னொருத்தானே தோப்பு வரணும் போல, நான் எதுக்கு தோப்பு வரணும் போறேன்?
அது முடியாது, நீங்க தான் போட்டாகணும்.
சும்மா விளையாட உட்காந்து.
போடுங்க. என்னங்க விளையாட்டு, போடுங்க முன்ன தோப்புக்கரணம். எழுந்துருங்க.
நிஜமா தான் சொல்றியா?
ஆமா நிஜமாதான்.
நான் தோப்பு கரமும் உனக்கு என்ன இல்லை? என்ன காதலிச்சா அவ்வளவுதான்.
சீக்கிரம்.
காதலி சொன்னா எல்லாம் கேட்க வேண்டியதான். ஏண்டா உனக்கு எங்களுக்கு என்ன கூச்சம்?
பரவாயில்ல போடுங்க, இதுல என்ன கூச்சம், போடுங்க.
யாரா வர்றாங்கன்னு பாத்துறியா? சொல்லிட போறான் வெளியில போய்.
ஒண்ணு.
இங்க காணா, ஒருவேளை மீன் பிடிக்கிறாரோ? என்னடா அது? ஐயோ, போய் ரொம்ப நேரம் ஆச்சே. நம்மளும் பாஞ்சி தேடுவோமா? ஆமா இருந்தா என்ன பண்றது? நீச்சல் தெரியுமோ தெரியாதோ? தெரியாடி போனா தான் மேல வந்திருப்பாரு. என்னடா பண்றது? யாரும் நட்டாத்துல கை விடுவாங்க, ஒரு கரையில கை விட்டு போட்டாரே. பசி வேற உயிர் போகுது, என்ன பண்றது? பச்சை தண்ணி குடிச்சா பசி அடங்கும்னு சொல்லுவாங்க. கோரமா பசிக்குதே. இந்த நாட்டு தண்ணி அப்படித்தானோ? எரியுதே. என்ன கசக்குது? இந்த நாட்டு கரும்பு இனிக்காதோ? இலை இனிக்குமோ?
யார் நீ?
பார்த்தா தெரியல. ஓஹோ, கண்ணு கொஞ்சம் கோளாறு போல் இருக்கு.
சோழ நாட்டு இளவரசி காட்டுக்குள்ள ஆம்பளைங்க நுழைய கூடாது தெரியுமா?
ஏய், நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம், பதில் சொல்லாம சோளத்தட்டு மாடு மாடு தின்னுகிட்டே இருக்கிய.
சோளத்தட்டா? அடே, நானு சோழ நாட்டு கரும்பு இனிக்காதுன்னு நினைச்சு இதை தின்னுகிட்டு இருக்கேன்.
ஏய், நீ எந்த நாடு, எங்க வந்த? சொல்லு.
நான் எந்த நாடா தான் உங்களுக்கு? ஆடுகளை பாருங்க, பெரிய சங்கீர் மாதிரி. மனுஷன் இங்க பசியில கதறிக்கிட்டு இருக்கா, கேள்வி மேல கேள்வி கட்டிட்டு போங்க அந்த பக்கம்.
பெரிய வாயாடியா இருப்பா முருக்க. வாங்கடி, நம்ம 4 பேருமா கட்டி.
அடேங்கப்பா, ஒருத்திய கட்டினாவே உபத்திரவம் தாங்க முடியாது. நான் தனி கட்டையா இருக்கேன், 4 பேரை கட்ட என் கதி என்ன ஆகுறது? நம்மால சமாளிக்க முடியாது. போய்க்குங்க போய்க்குங்க, போய்க்கோ போய்க்கோ போய்க்கோ.
மூஞ்சிய முகரகட்டைக்கு கல்யாணம் வேறையா? புடிங்கடி இவனை.
இளவரசே, இளவரசே,
யாரு யாரு?
மறந்து சோழ நாட்டு இளவரசே.
யார் இவன்? எதற்காக கைது செய்து கொண்டு வந்தீர்கள்? அத்து மீறி தோட்டத்துக்குள் நுழைந்தான். 6 கட்டு சோளத்தட்டுகளை தின்று விட்டானம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, முடியுமா இது? நடக்கிற காரியமாங்க? எங்க மாடு கூட ஒரு கட்டுக்கு மேல திங்காத, நீங்க இப்படி புடுங்குறீங்களே. சரிதான், குற்றத்தை ஜோடிக்கிறதுல இந்த ஆம்பளைங்க இல்ல பொம்பளைங்க பழைய கைகாரிங்க போல் இருக்கு.
அத்துமீறி உள்ளே நுழைந்தது குற்றம் தானே?
நான் மட்டுமா நுழைஞ்ச?
என்ன உளற?
இவரு நீங்க இவங்க எல்லாரும் என்கிட்ட அத்துமீறி தான் நடந்துக்கிட்டீங்க. சோழ நாடு சோறு உடைத்துன்னு சொல்லுவாங்க, இங்க சோழ தட்டையை கூட உடைக்க விட மாட்டேங்கிறீங்க. ஏம்மா கழுத்துல ஒரு கயிறு போட்டுக்க கூடாதா?
பெண்கள் இருக்கும் தோட்டத்திற்குள் நீ எப்படி வரலாம்?
இவங்க எல்லாம் பெண்களா? கையும் காலும் உலக்க மாதிரி. வரக்கூடாது, வந்துட்டேன். இப்ப என்ன செய்ய போறீங்க?
இவன் அசைய முடியாதபடி கை கால்களை கட்டி ஆற்றில் தூக்கி எறியுங்கள்.
எரியுங்க, ஆனா பல்லவ நாட்டு ஆத்துல எரியுங்க, அங்கதான் தண்ணி இல்ல.
இவன் பெரிய குறும்புக்காரன் போல இருக்கே.
இப்படிப்பட்ட குறும்புக்காரன் ஒருவன் நமக்கு தேவைதான். இவனை எனக்கு துணையாக கொடுங்கள். இவனை வைத்துக் கொண்டு பல காரியங்களை செய்து காட்டுகிறேன்.
அப்படியா? நீங்களே இப்படி சொல்லும் போது எனக்கு மறுப்பில்லை. அவிழ்த்து விடுங்கள். இவன் இங்கே இருக்கட்டும். வாருங்கள்.
நீங்க விடுங்க.